அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். ஒவ்வொரு வாரமும் இந்த மோட்டிவேஷன் சார்ந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரத்தில் நம்ம என்ன பார்க்கலாம், துன்பங்களை சமாளிப்பது எப்படி, கஷ்ட காலத்துலேருந்து நம்ம எப்படி கடந்து வரலாம். இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தால் கஷ்டப்படுறாங்க. யார்கிட்ட என்ன கேட்டாலும் அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டம் இருக்கும். ஏதாவது புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து கடன் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து என்னோடய ப்ராப்பர்ட்டி விற்க மாட்டேங்குது அதனால் பிரச்சனைன்னுவாங்க. சில பேருக்கு வந்து நோய்கள் வந்து பெரிய தடையாக இருக்கும். சில பேர் கவனக்குறைவு அதிகமாக இருக்கும். நம்ம என்ன செய்கிறோங்கிறதே தெரியாமல் முட்டாள்தனமாக நிறைய விஷயங்கள் செய்ய போய் அது நமக்கு எதிராக செய் திரும்பிடும். ஒருத்தருக்கு உதவி செய்ய போகிறேன்னு சொல்லி அது வந்து சரியாக நடக்காமல் போய் யாருக்காக நம்ம போய் நின்னோமோ அவங்களே வந்து நமக்கு எதிராக திரும்புகிற மாதிரி பலவிதமான கஷ்டங்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்குது. அதுக்கு தான் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. என்னென்னா வந்து ஒரு பையன் அவன் வந்து ஆற்றங்கரை ஓரமாக நடந்து போயிட்டு இருக்கான். அப்போது வந்து என்னென்னா ஒரு வலையில் வந்து ஒரு முதலை சிக்கிக்குது. அப்போ அந்த முளை அந்த முதலை வந்து கதறுது, இந்த மாதிரி என்னை காப்பாற்று காப்பாற்று காப்பாற்றுன்னு. அப்போது அந்த பையன் பார்க்குறான், இல்லை நான் உன்னை காப்பாற்றினா நீ வந்து என்னை சாப்பிட்டுடுவ, நான் எப்படி உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு கேட்கும்போது, நான் எப்படி காப்பாற்றுறவனை நான் எப்படி வந்து சாவடிப்பேன், நான் வந்து அதெல்லாம் பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு இந்த வலையிலேருந்து என்னை என்னை நீ விடுவி, நான் உனக்கு எப்போவுமே வந்து நன்றியோடு இருப்பேன், என்னை தயவு செஞ்சு காப்பாற்றுன்னு சொல்லி கேட்குது. சரி, அந்த பையன் வந்து மனசு இறங்கி சரி அதை நம்பி அவன் வந்து வலையை வந்து அறுக்க ஆரம்பிப்பான். அறுக்க ஆரம்பித்து பாதி அறுத்துடுவான். அறுத்து அதை அறுத்த சமயத்திலேயே அந்த முதலை வந்து அவனை விழுங்க ஆரம்பிச்சிட்டான். உடனே பையன் வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுவான். என்னன்னா வந்து என்ன நான் உன்னை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்தேன், ஆனால் நீயே வந்து என்னை சாப்பிட்ற விழுங்கிக்கிட்டே இருக்கியே, இது வந்து நியாயமா அப்படின்னு கேட்கும்போது அப்போ முதல்ல சொன்னோம், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை, என்ன எனக்கு என்ன நேர்ந்ததோ அதுதான் உனக்கும் நேரும், இந்த உலகம் வந்து இப்படிப்பட்டது தான் அப்படின்னு ஒரு தத்துவத்தை சொல்லும். அது சொன்னோடனே அந்த பையனுக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதான் சாகிறது கூட அவனுக்கு பெரிய ஒரு விஷயமா இருக்காது, ஆனால் இது வந்து சரியா. அப்போது வந்து மேலே வந்து பறவைகள் இருக்கும். அந்த பறவையை பார்த்து கேட்பான், முதலை வந்து இப்படி சொல்லுதே, இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை, இதோட தத்துவம் வந்து சரியா, நீங்கள் சொல்லுங்களேன் அப்படி அந்த பையன் வந்து பறவையை பார்த்து கேட்பான். அப்போ பறவையை சொல்லும், ஆமாம் முதல்ல சொல்றது தான் சரி, ஏன்னா வந்து நாங்கள் வந்து உச்சியில் வந்து கூடு கட்டுறோம், முட்டைகளை வச்சுருக்கோம், ஆனால் எங்கே வந்து ஒரு பொந்தில் இருந்து வந்த பாம்பு அந்த முட்டையை வந்து எடுத்துகிட்டு போய் தின்னுடுது, அதான் அது சொல்லதான் கரெக்டு, இதான் உலகம், இதான் வாழ்க்கை, அப்படி எடுத்துகிட்டு போக வேண்டியதான், வேறு என்ன பண்ண முடியும், இது உனக்கு ப உனக்கு விதிக்கப்பட்ட விதி அப்படி இருக்குன்னா நீ ஏற்றுந்தான் ஆகணும் அப்படின்னு பறவை சொன்ன அந்த ஒரு நியாயத்தை அந்த பையனால் ஏற்றுக்க முடியல.
அப்போ பக்கத்தில் வந்து ஒரு தூரத்தில் ஒரு கழுதை வந்து வயசான கழுதை புல்லை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ கழுதையை பார்த்து கேட்பான், இந்த மாதிரி முதல்ல இந்த மாதிரி ஒரு தத்துவம் சொல்லுதே, இதான் உலகம் இதான் வாழ்க்கைன்னு, நீ என்ன சொல்கிற இதை பற்றி அப்படின்னு கழுதைக்கிட்ட கேட்கும்போது கழுதையும் ஆமாம் சொல்லும். ஆமாப்பா, நான் வந்து இளமையாக இருக்கும்போது என்னோடய எஜமானன் வந்து என்னோடய முதுகில் நிறைய சுமைகளை சுமத்தி என்னை வந்து வேலை வாங்கி சாறு மாதிரி பிழிஞ்சு எடுத்தான். ஆனால் இன்றைக்கி எனக்கு வயசாகிடுச்சு. அப்போ அவன் என்ன சொன்னான், இனி உனக்கு வந்து சாப்பாடு போட்டு என்னால் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லி என்னை அவுத்து விட்டுட்டான். இனிமேல் இந்த பக்கம் வராத சொல்லிட்டு அனாதை மாதிரி நான் வந்து எங்கேயோ புல்லு மேய்ஞ்சி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை, முதல் சொல்கிறது கரெக்டு தான் அப்படி சொன்னவொடனே தம்பியால் ஏற்றுக்க முடியல. அந்த பையன் வந்து ரொம்ப வருத்தப்படுறான். அப்போ ஒரு முயல் அந்த பக்கம் வருது. முயல்கிட்டையும் கேட்பான், இந்த முதல்ல சொன்னது கரெக்டா? அப்போ முயல் சொல்லும், கிடையவே கிடையாது. முயல் வந்து இதுதான் உலகம் இதுதான் வாழ்க்கை அப்படிலாம் கிடையாது, எல்லா விதமான மக்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க, நல்ல மனிதர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த முதலைக்கு எதிரான ஒரு கருத்தை சொல்லுது. அப்போ முதல்ல வந்து ஒரு வாயில் வந்து அவனோட காலை கடிச்சிக்கின்னு அந்த முயல்கிட்ட பேசுது, நீ எப்படி என்னோட தத்துவத்துக்கு எதிராக நீ சொல்லலாம், இந்த உலகமே இப்படி தான் இருக்குது, சுயநலமாக தான் இருக்குது, நீ வந்து எப்படி இதுக்கு எதிரான கருத்தை நீ சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது முத அந்த முயல் சொல்லும், நீ வந்து ஏன் அவன் காலை நீ பிடிச்சிக்கிட்டு இருக்க, அவன் ஓடினா நீ உன்னால் பிடிக்க முடியாதா, உன்னோட வாலில் வந்து எவ்வளோ பெரிய பலம் இருக்குது, அவனோட உன்னோட வாலை வச்சு அவனை அடித்து வீழ்த்திட முடியும், நீ என்னடானா அவன் காலை வந்து பிடிச்சிக்கின்னு இருக்க, உன்னோட பலம் வந்து உனக்கு தெரியல, அதனால தான் இந்த தத்துவத்தை நீ சொல்கிற, இதான் வாழ்க்கை இதான் உலகம்ன்ட்டு, உன்னோட பலம் உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ இப்படி சொல்ல மாட்டேன், அவனை விட்டு பாரு, உன்னோட வாளோட வலிமையால் அவனை வீழ்ச்சி வீழ்ச்சி அப்பதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து ஒரு ஒரு வீரம் இருக்கும், இது வந்து கோழைத்தனம் அப்படின்னு முயல் சொல்லும்போது அதுக்கு வந்து கரெக்டுன்னு அதை அக்செப்ட் பண்ணிக்கும். ஆமாம்ல, நமக்கு வந்து எவ்வளோ பெரிய பலம் இருக்குது, அதை விட்டுட்டு வந்து சும்மா அவனை காலை மட்டும் பிடிச்சிக்கின்னு இருக்குமே, சரி விட்டுடும். விட் விட்ட உடனே அந்த பையன் வந்து ஓடத் தொடங்குவான். சரி வாளை கொண்டு நம்ம அடிக்கலான்னு போகும்போது தான் முதலைக்கு ஒரு ஒரு தாட் வரும். என்னென்னா அந்த வலையை வந்து பாதி தான் வறுத்திருப்பான், மீதி வால் வந்து அந்த வலையில தான் மாட்டியிருக்கும். ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு நம்ம நினைக்கும் போது அப்போ முதல்ல சொல்லும், இது முதல்ல அந்த முயல் சொல்லும், இதுதான் உலகம் இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லோன்னே அந்த பையன் ஓடி போய் ஊராலெல்லாம் ஊர் மக்களை கூட்டிகிட்டு வந்து அந்த முளைய இந்த முதலையை வந்து அடித்து கொன்னுடுவான். அப் அதுக்கப்புறம் முயல் முயலுக்கு நன்றி சொல்லலான்னு போவான். அப்போ இந்த பையன் வந்து ஊர் மக்களை கூட்டு போய் அந்த முதலையை கொன்னுடுறான். அதுக்கப்புறம் அந்த முயலுக்கு வந்து நன்றி சொல்லலான்னு போகும்போது என்ன ஆகுதுன்னா, எங்கிருந்தோ ஒரு நாய் வந்து அந்த முயலை கடித்து அதை கொன்னுடுது. அப்போ அவன் சொல்லுவான், நினச்சிப்பான், இதான் உலகம் இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிட்டு போவான். இந்த கதை வந்து என்ன சொல்லுதுன்னா, நமக்கு சில விஷயங்கள் வந்து புரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ஆனால் வந்து நம்ம என்ன புலம்புவோம்னா, எனக்கு ஏன் இப்படி ஆச்சு, எனக்கு இந்த விஷயங்கள் எப்படி நடக்கலாம், நான் எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்க முடியாமல் போகுது. ஆனால் நடக்கிற விஷயங்கள் வந்து எதிராக இருக்கும். என்னடா இது, இந்த உலகமே இப்படி தானா நம்ம நினைக்க தோணும். ஆனால் அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒரு எறும்பு வந்து யானை எப்படி பார்க்கும், யானையை வந்து ஒரு பக்கத்தில் தான் அதெல்லாம் பார்க்க முடியும், அடுத்த பக்கம் என்னன்னு பார்க்க முடியாது. அதே மாதிரி எறும்பு வந்து நம்ம அறிவு மாதிரி, இந்த யானைங்கிறது இந்த வாழ்க்கை மாதிரி. அந்த அறிவை கொண்டு இந்த வாழ்க்கையை நம்ம ஒரு பக்கம் தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர அடுத்த பக்கம் என்ன இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியாது. அப்போ நம்ம என்ன தான் பண்ணணும் அப்படின்னு காட் பார்த்தோம்னா ஏற்றுக்கணும். அந்த அக்செப்டன்ஸ் வந்து நமக்கு வேணும். எந்த அளவுக்கு வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்களை நம்ம ஏற்றுக்கிற ஆரம்பிக்கிறோமோ அப்போவே அந்த கஷ்டம் வந்து ரொம்ப எளிமையாகிடும், வலிமை குறைஞ்சதாக ஆகிடும். ஸோ கஷ்டத்துக்கு வந்து நம்ம அதிகப்படியான நினைக்க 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 கஷ்டங்களோட அந்த சுமை வந்து அதிகமாகிட்டே இருக்கும், பாரம் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அப்போது அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா அந்த பாரம் வந்து ரொம்ப குறைவாகிடும், ரொம்ப மனசே வந்து ரொம்ப லைட் ஆகிடும். அப்போ கடவுள்கிட்ட ஒரு ப்ரேயர் மாதிரி வைக்கலாம். என்னென்னா வந்து எந்த விஷயம் வந்து என் என்னால் மாற்ற முடியுமோ அதுக்கான வலிமையை நீ கொடு, எந்த விஷயம் வந்து என்னால் மாற்ற முடியாதோ அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை கொடு. இந்த ஒரு ப்ரேயரை நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டு வந்தாலே நம்ம துன்பத்திலேருந்து சமாளிக்கக்கூடிய விஷயம் வந்து இதுலேருந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பிரார்த்தனையே பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான விஷயம். நம்ம எதுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம், என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் மந்திரங்கள் வந்து சொல்லப்பட்டது. மந்திரங்கள் வந்து என்னென்னா அது மொழி வடிவம் கிடையாது, ஒளியோட அதிர்வுகள். அது பிரபஞ்சத்தோட ஈஸியாக நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஃபார்முலா மாதிரி தான் இந்த மந்திரங்கள். அந்த மந்திரங்களை வந்து பயன்படுத்தியும் சில பேர் வந்து பிரச்சனையில் இருந்து வெளியே வருவாங்க. இந்த மந்திரங்கள், இந்த தவ பயிற்சிகள், இந்த ஆன்மீகம் எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க அதை நோக்கி போவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய பயிற்சி பண்ணாலும் என்னோட துன்பங்கள் வந்து குறையவே இல்லை, அப்படியே தான் இருக்கேன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா ஆன்மீகம் வந்து உங்களுக்கு என்ன கொடுக்குன்னா துன்பத்திற்கான வலியை கொடுக்கறதுக்கு பதிலாக துன்பத்திற்கு தாங்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும், மன வலிமையை கொடுக்கும். இப்போ வந்து மலை உச்சிக்கு நம்ம போகும்போது அப்போ கீழே வந்து பார்த்தா என்ன தெரியும், எல்லாமே வந்து சின்ன சின்னதாக தெரியும். அதே போல தான் ஆன்மீகம். ஆன்மீகம் வந்து மலை உச்சிக்கு போகிற மாதிரி ஒரு ஆற்றலை நமக்கு கொடுக்கும். அந்த ஆற்றலோடு நம்ம பார்க்கும்போது நம்மளோட கஷ்டங்கள் வந்து கஷ்டங்களாகவே தெரியாது. இதுக்கு போய் நம்ம வருத்தப்பட்டோமா, இதுக்கு போய் நம்ம வேதனை அடைஞ்சோமா, இதுக்கு போய் மனசு உடஞ்சி விட்டுட்டோமா அப்படின்னு நினச்சி அந்த விஷயமா ஒரு விஷயமே இல்லை, உண்மையே அடைய வேண்டிய அதை விட மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது லைஃப்பில் அப்படி அதை பற்றி நம்ம வந்து கேர் பண்ணாமல் போவோம். அப்போ கேர் பண்ணாமல் போகும்போது அதுக்கான அந்த வெயிட்டேஜ் வந்து கம்மியாகும். அது குறைய குறைய என்ன ஆகுதுன்னா அது கஷ்டங்களே ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து கஷ்டமாக தெரியாது, எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக நம்ம வந்து எடுத்துப்போம். அப்போ துன்பத்திற்கான சமாளிக்கிற அந்த டெக்னிக் என்னென்னா நம்ம அக்செப்டன்ஸ் தான். ஏற்றுக்கொள்கிற அந்த மனப்பான்மை இருந்துச்சுன்னா இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கைங்கிறத மாதிரி நம்ம போயிடுவோம். ஸோ ஏற்றுக்கிட்டோம்னா எந்த ஒரு விஷயமும் கிடையாது, மன அழுத்தத்துக்கு உள்ளாக மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையாக இருந்தால் வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.